அம்பிலிப்பிட்டியவில் 38 மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட தானிய சேமிப்பு நிலையமும் பல கோடி ரூபாய் பெறுமதியான இயந்திரங்களும் பயன்பாடின்றி சேதமடைந்து வருவதாக விவசாயிகள் விசனம் தெரிவிக்கின்றனர். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் நிதி மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர தலைமையில் 2018ஆம் ஆண்டு அக்டோபர் 19ஆம் திகதி இந்த தானிய சேமிப்பு நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. இது அப்போதைய நீதி மற்றும் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு அமைச்சராக இருந்த தலதா அத்துகோரளவின் ஒத்துழைப்புடன் திறந்து வைக்கப்பட்டது. தற்போது இந்த தானிய சேமிப்பு நிலையம் எந்தவித பயனும் இன்றி கைவிடப்பட்டுள்ளதாக அம்பிலிப்பிட்டிய விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். 2021ஆம் ஆண்டில் மசாலா உள்ளிட்ட அதனுடன் தொடர்புடைய பொருள்கள் சந்தைப்படுத்தல் தொழிற்சாலையும் களஞ்சிய வளாகத்தையும் நடத்துவதற்காக இந்த மையத்தின் சில பகுதிகள் 30 வருடத்திற்கு பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்ததாக விவசாயிகள் சுட்டிக்காட்டினர். பின்னர் அந்த பகுதி பெருந்தோட்ட அமைச்சின் பணிகளுக்காக 20 கோடி ரூபாவிற்கும் அதிகமான செலவில் 3 கட்டிடங்கள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. இதில் 2 கட்டிடங்களின் நிர்மாணப் பணிகள் நிறைவு செய்யப்பட்டு ஒரு கட்டிடத்தின் நிர்மாணப் பணிகள் பகுதியளவில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் மேலும் தெரிவித்துள்ளனர்.